நம்ம முயல் பண்ண வேலை நடந்துட்டுருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே போர் போட்டிருந்தோம். அப்பா கங்கா HDP பைப்புன்னு அங்கே போருக்கு ஓஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ப்ளம்பர் பிரமாதமாக இருக்குன்னாங்க. நேரில் நானும் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. ரிவ்யூ கொடுக்கலான்னு அவங்க பேஜுக்கு போயிருந்தேன். பார்த்தா நம்ம திருநெல்வேலி கம்பெனி. உடனே நேரில் போய் விசிட் பண்ணலான்னு அவங்க நம்பருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். தாராளமாக வாங்கன்னாங்க. கண்டிப்பாக போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் கரெக்டாக முத்தூர் நம்ம சிரிஞ்சிப்பட்டி பக்கம் தான் இருக்குது. உடனே கம்பெனிக்கு விசிட் பண்ணியிருந்தோம். எந்த கம்பெனிலையும் அவங்க தயாரிக்கிற மெட்டீரியலை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதையும் எடுத்துக்கோங்க, பியூர் வெர்ஜின், நம்ம எந்த கலப்படமும் சேர்க்கலன்னாங்க. ஓனர் ஒன்றும் சொல்லக்கூடாதுங்க, சூப்பர் மனுஷன். அவ்வளோ இதாக பேசுகிறாங்க, அவ்வளோ குவாலிட்டியாகவும் பைப்பு கொடுக்குறாங்க. கிட்ட அரை இன்ச்சில் இருந்து 4 இன்ச்சு வரை HDP hose இருக்காங்க. HDP மட்டுமான்னு கேட்டால் அது இல்லை. Compressor, motor, jet, electric hose, அவங்க கிட்ட பிரைடட் ஓஸ் இருக்குது. HDPயில் 4 இன்ச்சு வரை எல்லா ஓஸ் இருக்குது. கார்டன் ஓஸ் அது பண்ணுறாங்க, மடக்ரோல் பண்ணுறாங்க. சின்டாக்ஸ் டேங்க் ஓன் மேனுஃபேக்சரிங் 3 லேயரோட இன்னர் ஒயிட்டோட வச்சுருக்காங்க. இவங்க நம்பரை DM பண்ணி டிஸ்கவுண்ட்டோட வாங்கிக்கோ.